எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இனிமையான மாலை வணக்கங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியுங்களா? இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வந்து ஈவினிங் ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களும் நம்ம சாப்பிடலாம். ஒரு க இப்போ நம்ம காஃபி போடுற டைமில் வந்து இதையும் போட்டு வச்சுட்டு பக்கத்தில் ஒரு கப் காஃபியோடு சாப்பிடலாம். என்ன தெரியுங்களா? இப்போ நம்ம ஒரு பொட்டேட்டோ வச்சுருக்கிறோம் இல்லைங்களா? அது பாருங்க, பொட்டேட்டோ வந்து நான் அவிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவு, இது ரெண்டுத்தையும் வச்சு தான் நம்ம ஒரு நம்ம ஒரு ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டஃபிங் முதல்ல ஸ்டஃபிங் செய்யறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். என்ன தெரியுங்களா, மூணு உருளைக்கிழங்கு எடுத்து நான் நான் வச்சு அவிச்சு பாயில் பண்ணி வச்சிருக்கிறேன். அதுக்கு கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு ஒரு ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து நான் இது பண்ணி இது நல்லா இது பண்ணி வச்சிருக்கேன், சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு ஸ்டஃபிங் மாதிரி நம்ம பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இது இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டெப் ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஸ்டஃபிங் செய்யறதுக்காக ரெடி பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு வானல் வச்சுங்க. வானலில் கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்குங்க. இதில் கொஞ்சோண்டு வந்து எள்ளு போல் கொஞ்சம் வந்து கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே தேவையான பொருள் இங்கே பாருங்க, ஒரு வெங்காயம், கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இதை அப்படியே நம்ம போட்டுடலாம். கருவேப்பிலை ஃபர்ஸ்ட் போடுங்க. அதுக்கப்புறம் ஆனியன் போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இது கொஞ்சோண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கட்டும். கொஞ்சம் வந்து பொன் வறுவலாக வதக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் கொஞ்சம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். இதுல கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல நல்லா வெங்காயம் நல்லா பொன் வறுவலா வதங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதுல வேக வைத்த உருளைக்கிழங்கு அப்படியே போட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா கொஞ்சம் நல்லா இது மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுல வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உங்க காரத்துக்கு ஏற்ப சில்லி தூள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா வாசனையா இருக்கும் ஸ்டஃபிங்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் கிண்டி விட்டுடலாம். இதுல நம்ம தண்ணி வாட்டர் எல்லாம் எதுவுமே நம்ம கலக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுவே போதும். இதுதான் ஸ்டஃபிங்கு. நம்ம வந்து இப்போ நம்ம வந்து நம்ம கோதுமை மாவு சொன்னோம் இல்லைங்களா, இப்போ அதுல நம்ம பூரியா திரட்டி அதுல உள்ள இது ஸ்டஃபிங் வச்சு நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெயில தவால போட்டு நம்ம எடுக்கணும். அதனால தண்ணி வேண்டாம். ஓகேங்களா? அது பாருங்க, எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இது ஆல்ரெடி நம்ம வந்து வெங்காயம் வதக்கும் போது உப்பு போட்டுட்டோம். உப்பு உங்களுக்கு வேணும்னா நீங்க போட்டுக்கோங்க. இதுல வந்து கொஞ்சோண்டு வந்து கொத்தமல்லி தழையை தூவிடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இது முடிஞ்சிச்சு. இதை பிறகு ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த மாவுல வந்து நம்ம வந்து பூரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவு வந்து இதுக்கேற்ற மாதிரி நம்ம பூரி செஞ்சு அந்த ஸ்டஃபிங் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து இந்த பாருங்க, இந்த கப்பால் வந்து இது உங்களுக்கு மெஷர்மெண்ட் கப். இது இதில் இது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸு. இதில் வந்து நான் ரெண்டு கப்பு எடுத்து போட்டிருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். மே இது மேக்ஸிமம் ஒரு எட்டு வரும். உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை வருதோ நீங்கள் பார்த்து நீங்கள் போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை நம்ம வந்து மாவை உருட்டிக்கலாம். எப்படி பிசைஞ்சிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் சால்ட்டு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நான் நம்ம இதே மாதிரி நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோம். இந்த பாருங்கள், இதே மாதிரி இப்போ நம்ம வந்து பூரியை சுட்டு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதே மாதிரி இப்போ நம்ம கரெக்டாக அழகாக நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டோம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் வந்து எல்லா உருண்டையும் வந்து நம்ம நம்ம பூரி ஷேப்பில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நம்ம இதை எடுத்துக்கலாம். எப்படி நம்ம ஸ்டஃபிங் வைக்கிறது உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு ஐஸ் குச்சி எடுத்துக்கோங்க, நடுவில் வச்சுக்கோங்க, சென்டரில் வச்சுருங்க. நம்ம கொஞ்சோண்டு வந்து ஸ்டஃபிங் மட்டும் கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், நடுவில் அப்படியே சென்டர் மாதிரி வச்சுருங்க. ரொம்ப வைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நம்ம இது எல்லாத்தையும் நம்ம மடக்கணும். அப்படியே கொஞ்சம் கோபுரமாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. ரொம்ப வைக்காதீங்க, ரொம்ப வச்சோன்னா மடக்க முடியாது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த கீழே இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் ஒரு கட்டு. ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சீங்கன்னா அது வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. இங்கே ஒரு கட்டு, அப்படியே இங்கே ஒரு கட்டு, அப்படியே இங்கே ஒரு கட்டு, அப்படியே இங்கே ஒரு கட்டு. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அங்கே எங்கே எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கே ஒரு கட்டு, இங்கே ஒரு கட்டு, அதே மாதிரி இங்கே ஒரு கட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, எல்லாத்தையும் பண்ணிட்டோமா? இப்போ வந்து இங்கே இருக்கிறத வந்து அப்படியே வந்து நம்ம இது பண்ணிடுங்க, இது பண்ணிவிடுங்க. இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த பாருங்கள், இங்கே இந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா, இதையும் வந்து இதையும் வந்து இதை இப்படி பண்ணிவிடுங்க, இப்படி பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த குச்சியில் வச்சு அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இதை எடுத்து இப்படி பண்ணிவிடுங்க. இந்த இந்த ஷேப் எடுத்து இப்படி பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இதை எடுத்து இப்படி பண்ணிவிடுங்க, இதை எடுத்து இப்படி பண்ணிவிடுங்க. எப்படி வருது பாருங்கள். அப்படியே இதை அப்படியே மூடிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதை மூடிட்டு தான் நம்ம செய்யணும். அப்படியே இதை எடுத்து இது பண்ணிவிடுங்க, இதை எடுத்து இப்படி பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இது இப்படி பண்ணிவிடுங்க, இதை எடுத்து இப்படி பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு ஷேப்பு மாதிரி வந்துச்சா? உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஒரு நீட்டாக இருக்கா? அதை பாருங்கள், பார்க்க வரி வரியாக இருக்குங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இதை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இதை இந்த மாதிரி நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இதை பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஷேப்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இப்படி நம்ம வந்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம எண்ணெய் தவாயில் வச்சு நம்ம அப்படியே நம்ம போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வானலில் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஒரு வானலில் வந்து நம்ம வந்து ஆயில் காய வச்சுருக்கோம். மெதுவாக போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம நம்ம வந்து நம்ம குச்சியை வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். இதை பாருங்க, குச்சியை வச்சு செஞ்சுருக்கிறதுனால இதை மெதுவாக போடுங்க. இப்போ பாருங்க, நான் போடுறத பாருங்க. எண்ணெயில போடுறீங்க ஃப்ரெண்ட்ஸ், அதான் பார்த்து போடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இது நல்லா வேகட்டும். வேகணும்னு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நம்ம நல்லா முறி வச்சு நம்ம சூப்பராக இதாகிருக்கு. இது பாருங்க, நல்லா இதை பாருங்க எடுத்துட்டோம் நம்ம. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம் பாருங்க. இது பாருங்க எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கறதுக்கு. செம்ம சூப்பராக வந்து நம்ம நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சு இது ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இந்த உங்கள் முன்னாடி நான் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த பாருங்க, அதுக்கு தகுந்த இதுக்கு வந்து நம்ம சாஸ் தான் சரியாக இருக்கும். டொமேட்டோ சாஸு கெச்சப் எடுத்துக்கோங்க. நான் இது பாருங்கள், இதே மாதிரி இது இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குதுங்களா பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருக்குதுங்களா. அதை பாருங்கள், நல்லா நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அப்படியே வந்து இதை பாருங்கள், இந்த இந்த குச்சியால் எடுத்து இதை பாருங்கள், அப்படியே இதை தொட்டு இதை பாருங்கள், அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஈவினிங் நேரத்தில் இதை மாதிரி நீங்கள் பிள்ளைங்களுக்கும் நீங்களும் சாப்பிட்றதுக்கு, அதாவது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் நம்ம வந்து சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த இதில் வந்து நம்ம இந்த பர்கர் எல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி இது ஒரு புது விதமான டே டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இது ஷேப்பே பாருங்கள், நீங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள், பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சாஸ் தொட்டு சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு ஒரு கடி கடிச்சு சாப்பிட்றது செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு ரொம்ப முழுமையாக ரொம்ப நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏன்னா என்னால் கொஞ்சம் வேலை பிஸியாக இருக்கிறனால வந்து வீக்லி ஒன்ஸ் தான் என்னால் போட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த இந்த வீக்லி ஒன்ஸ் போடுறதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு எனக்கு தருவீங்கன்ட்டு நான் முழுமையாக நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஆதரவு எனக்கு இருந்தால் தான் எனக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ்.